உலக கவிதை தினத்திலே உலகமெங்கும் வாழும் அனைத்து கவிஞர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு ஓர் கவிதை. அகத்தியம் புகழ் ஆதிதொல் காப்பியம் ஆன்றோர் ஆக்கிய ஆயிரம் ஆயிரம் அகம்புறம் அளித்திட்ட சங்க நற்காலமும் அறநூல் சங்கம் மருவிய காலமும் மகத்துவ பக்தி நூல் மலர்வித்த பல்லவ மன்னர்கள் நாயக்கர் மேன்மை மிகு சோழரும் நகர்த்திய இலக்கியம் நற்கலையோங்குது நமது இக்காலம் நல்வழி தாங்குது. அமைதி ஒழுக்கம் அடக்கம் நற்பழக்கம் அன்பு நேர்மை ஆற்றுகை தொடக்கம். அமைதி ஒழுக்கம் அடக்கம் நற்பழக்கம் அன்பு நேர்மை ஆற்றுகை தொடக்கம். சமைத்து சமைத்து அறுசுவை ஆய கலை கொடுக்கும் சரித்திர தேசத்தையே கட்டி எழுப்பும். சுமைகள் அகற்றி சுகமதை அருளும் சுந்தர கலை இலக்கியம் வாழ்ந்தால் இமைகள் காக்கும் இரு விழி போல, இமைகள் காக்கும் இரு விழி போல இலங்கை நாடும் துலங்கிடும் பாரீர். வங்கக் கடலலை வாவியும் பாடும், வங்கக் கடலலை வாவியும் பாடும் வயல்வெளி நெற்கதிர் இயற்கையும் ஆடும். சிங்கார சூரிய சந்திரர் தோழர் சிரித்து விளையாடி சிறப்போடு வாழ்வர். பொங்கு நீர் காற்று விண் நிலம் தீயும், பொங்கு நீர் காற்று விண் நிலம் தீயும் மங்காது முழுமையாய் மகிழ்வாகப் பாயும். இங்கு எம் கலை இலக்கியம் கண்டு, இங்கு எம் கலை இலக்கியம் கண்டு இயங்கியே இவையாவும் இயங்கிடும் காண்பீர், இவையாவும் இயங்கிடும் காண்பீர். இருளது நீங்கி திருவருள் சொரியும் இதயத்தில் இனிய சுடர் விட்டெரியும். சிறுமைகள் நீங்கி பெருமைகள் கூடும் சிறந்ததோர் பேரின்ப பெருவாழ்வு நாடும். வறுமைகள் நீங்கி மறுமையும் இம்மையும், வறுமைகள் நீங்கி மறுமையும் இம்மையும் வளம் பெறும் வாழ்வு நலம் பெற்றுயரும், நலம் பெற்றுயரும். கரு முதல் தோன்றி உருவாகும் வரைக்கும், கரு முதல் தோன்றி உருவாகும் வரைக்கும் கலை இலக்கியம் நிலை பெறச் செய்தால், கலை இலக்கியம் நிலை பெறச் செய்தால் எல்லாமே வாழும். நன்றி, வணக்கம்.